நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும். ராமாயணத்துல யுத்த காண்டத்துல போர் நடந்து கொண்டு இருக்கிற சமயத்துல ராமனுக்கு ஒரு சமயத்துல ரொம்ப சோர்வு ஏற்படுகிறது. ராவணனோடு சண்டையிட்டு கொண்டிருக்கிற போது அவர் ரொம்ப சோர்ந்து போறார். ஏதோ சில மனசுல வந்து சில வருத்தங்கள், கிளேசங்கள் ஏற்படுகிறது. யார் சண்டை போட வேண்டிய முக்கியமான ஆளோ அவர்களுக்கு இந்த சண்டை செய்யும் சமயத்துல ஒரு சோர்வு ஏற்பட்டது அப்படின்னு சொன்னா அவர்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கறதுக்கு நிச்சயமாக யாராவது முயற்சி பண்ணணும். அந்த வேலையை யார் பண்ணார் அப்படின்னு கேட்டா அகஸ்திய மாமுனிவர் பண்ணினார். எப்படி பண்ணினார் அப்படின்னா, ரொம்ப அழகான ஒரு ஸ்தோத்திரத்தை அந்த நேரத்துல சொல்லி, ஆதித்ய ஹிருதயம் அப்படின்னு அந்த ஸ்தோத்திரத்தினுடைய பெயர். இப்பவும் கூட நமக்கு எப்பயாவது மனசு ஒரு சஞ்சலமா இருக்கு அப்படின்னு சொன்னா இந்த ஆதித்ய ஹிருதயம் அப்படிங்கிற ஸ்தோத்திரத்தை சொன்னால் உடனடியாக உடலுக்கும் சரி மனதுக்கும் சரி ஒரு உற்சாகமானது நமக்கு ஏற்படும். ததோ யுத்த பரிஷ்ராந்தம் சமரே சிந்தையாஸ்திதம் அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய அந்த ஸ்லோகத்தை எல்லாம் சொல்லி, முக்கியமாக அதுல சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த பெருமை, சூரியனை பற்றிய பெருமையை எல்லாம் சொல்லி அவருக்கு ஒரு உற்சாகத்தை அவர் ஏற்படுத்தினார்.
ஒரு நாள் காலையில் நான் கோயிலுக்கு
அதற்கப்புறம் அந்த போரானது பழையபடி அவர் உற்சாகத்தோடு போர் புரிந்து வெற்றி பெற்றார் அப்படிங்கிறதெல்லாம் நாம பார்த்த பா தெரிந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கதை தான்.
ஒரு நாள் நீங்கள் கன்ஃபார்ம்
இங்க நாம என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொன்னா, சில பேருடைய வார்த்தைகள் அழியாத ஒரு வார்த்தைகளாக நின்று விடுகின்றன, காலத்துக்கும் அழியாத வார்த்தைகளாக நின்று விடுகின்றன. ஏன் அப்படி நிற்கிறது அப்படின்னு கேட்டா, அவர்கள் நிறைமொழி மாந்தர்கள் அப்படின்னு சொல்றார் வள்ளுவர். நிறைமொழி மாந்தர்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்? விருப்பு வெறுப்பே இல்லாம, மனசுல எந்த குறைகளும் இல்லாம, எப்பொழுதும் நிறைவாகவே இறைவனையே நினைத்து கொண்டிருக்கக்கூடிய, துதித்து கொண்டிருக்கக்கூடியவர்களுடைய சொற்கள் இருக்கு இல்லையா, அது எப்பொழுதும் இந்த உலகத்தில் இருந்து கொண்டேதான் இருக்கும். அவர்களுடைய பெருமையை அந்த சொற்கள் காட்டிக்கொண்டேதான் இருக்கும். அப்படித்தான் அகத்தியர் சொன்ன ஆதித்ய ஹிருதயம் இன்னைக்கும் யாருக்கு மனச்சோர்வு ஏற்பட்டாலும் அந்த மனச்சோர்வை நீக்கக்கூடிய சொற்களாக இருக்கு அப்படின்னு நாம பார்க்கிறோம்.